எப்போ மூர்த்தி, நம்ம இங்கே தான் தங்க போகிறோமா?
நிஜமாக எனக்கு ஒன்றும் புரியல. அவனுக்கு ஃபோன் பண்ணேன், இந்த வந்துக்கிட்டே இருக்கேனேன்னா என்ன ஆளை காணோம்.
ஏங்க, இதை பார்த்தா ஹோட்டல் மாதிரி தெரியலையே, ஏதோ வீடு எடுத்து தங்குற மாதிரி இருக்கு. வாடகை எம்பிட்டு?
அடி, இது வீடு தாண்டி காட்டேஜ்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபேமிலி மட்டும் இருக்கான். நமக்கு என்ன வேணுமோ அதை அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளே சமைச்சு சாப்பிடணுன்னாலும் சாப்பிட்டுக்கலாம்.
பரவாயில்லையே, இது கூட நல்லா தான் இருக்கு.
சரி சரி, பிள்ளைகளாம் உள்ளே இருக்கட்டும், அவன் வந்தோடனே இறங்கிக்கலாம்.
ஆ சரிங்க. அண்ணா.
வாப்பா ஜானு.
ம் வந்தது லேட்டு. இதில் எப்படி பல்ல அடிச்சுட்டு நிற்காம பாரு. பேரை பாரு, ஜானு ஜானு மோளம்னு பேரெல்லாம் வச்சுக்கிட்டு. ம் அண்ணி வாங்க. நீ பாட்டிமா வாங்க. யார் உனக்கு பாட்டிமா? என்ன பார்த்தா பாட்டி மாதிரியே தெரியுது. ஐயோ மன்னிச்சிடுங்கம்மா, தெரியாமல் சொல்லிட்டேன். இனி உங்களை பாட்டிமான்னு கூப்பிட மாட்டேன், பியூட்டிமான்னு கூப்பிட்றேன், ஓகேவா? கேள்வி, அவன் ஒரு சின்ன பையன் சொன்னதுக்கு எப்படி பல்ல காட்டுது பாரு. சரி சரி தம்பி, நம்ம தங்க வேண்டிய காட்டேஜ் எங்கே இருக்கு? ம் செத்த நேரம் நம்மளை எவனாவது புகழ்ந்துட்டா அவளுக்கு பிடிக்காது, உடனே பேச்ச மாற்றுவா. அது பின்னாடி தான் இருக்க நீ. நீங்கள் வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
வண்டியை எங்கேப்பா போடுறது?
அது டிரைவர் அப்படியே கொண்டு போய் பின்னாடி போட சொல்லிடுங்கண்ணே. நீங்களே என் கூட வாங்க. படம் பக்கத்தில் தான், நடக்கிற தூரம் தான், நானே கூட்டிகிட்டு போயிடுறேன். ஆ சரி தம்பி.
வண்டியை சீக்கிரம் பிள்ளைகள்லாம் அழைச்சிட்டு வா.
ஆ சரிங்க.
அம்மா நீ வாமா.
நீ முன்ன போப்பா, நான் வரேன்.
டிரைவர்கிட்ட சொல்லி பேக்கெல்லாம் எடுத்துக்கலாம், நீங்கள் மட்டும் வாங்க.
ம் சரிங்க. பிள்ளைங்களா இறங்குங்க, காட்டேஜ் வந்துருச்சு. ஆ வந்துட்டோம்க்கா. இம்மா, நீங்கள் தங்க வேண்டிய காட்டேஜ் இதுதான்.
Wow super. நான் இந்த மாதிரி காட்டேஜ்ல சினிமால தான் பார்த்திருக்கேன்.
உள்ளே போய் பாருமா, உனக்கு என்ன பிடிக்கும். காட்டேஜ் ரொம்ப பெருசாக இருக்கே, எம்பிட்டு இருக்கும் வாடகை? ஃபுட் அக்கமடேஷன் எல்லாம் சேர்த்து நமக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு ரூபா ஒரு நாளைக்கு வருமா? என்னப்பா சொல்கிற? ஆமாம்மா, நம்ம மூர்த்தி அண்ணன் தானே, ஐநூறு ஆயிரம் தான் கம்மி பண்ணிப்பேன். குளிச்சுட்டு சீக்கிரம் ஃப்ரெஷ்ஷாக இருங்கம்மா, நம்ம சீக்கிரம் போகணும். இங்கே நிறைய அருவி இருக்குது, சிற்றருவி, பேரருவி, ஐந்தருவின்னு. நீங்கள் ஒன்று ஒன்றுக்கும் போகணும்ல. முதல் நாள் ஒரு இடம், ரெண்டாவது நாள் ஒரு இடம், மூணாவது நாள் ஒரு இடம், மூணு நாளாக பிரித்து போயிட்டு வந்துடுவோம். அந்த செலவு தனியாப்பா? ஆமாம்மா, எல்லாம் தனித்தனியாக. சரிம்மா, நான் வரேன், நீங்களாம் கிளம்பிடுங்க, நான் வந்துடுறேன். சாப்பாடுக்கு தனியாக குக் வந்து நல்லா வீட்டு சாப்பாடு மாதிரி செஞ்சு தருவார். ம் சரிப்பா. மல்லிகா, கதையை கேட்டியா? நம்ம இந்த ஊருக்கு புதுசாக வரோம்னு நம்மள்ட்ட இப்போ காசை கறந்துடுறான்னு வாடகை பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா சொல்கிறோமா?
கேளவி, இது என்ன உங்க அப்பா வீட்டு கேட்டேச்சா? ஓசியிலே தங்க வைக்க? ம் இல்லத்த, இங்கெல்லாம் அதான் ரேட்டு. நான் விசாரிச்சுட்டு தான் வந்தோம்.
ஆமாம், நல்லா விசாரிச்சேன், உனக்கு எல்லாம் தெரியும் பாரு. போ, உள்ளே போய் ரெடியாக ரெடியாக பாரு. விசாரிச்சாலாம் விசாரிச்சா எனக்கு தெரியாத அவளுக்கு தெரிய போகுது. போங்க, முதல்ல உள்ளே போங்க. இது இப்படியே வரக்கூடாது, நம்ம பையன் தலையில் மிளகா அரைச்சிருவானுங்க. ஏதாவது பேசி கீசி விலையை குறைக்கணும். இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிச்சா சோத்து செலவாச்சும் மிச்சம் பண்ணியிருக்கலாம். இன்னும் ரெண்டு நாளைக்கு வீட்டிலேருந்து கட்டி சேர்த்து கட்டிட்டு வந்திருக்கலாம். தப்பு பண்ணிட்டான்.
கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் பொட்டா வாய் சவக்கும், மச்சானியும் மச்சனி நானும் கொட்டா தூள் பறக்கும்.
என்ன மல்லிகா, பாட்டெல்லாம் பலமாக இருக்கு, என்ன ரொம்ப சந்தோஷம் போல?
ஆமாம், இருக்காது பின்ன. எண்பது வருஷம் கழிச்சு இப்படி டூர் ஈரு கூட்டிட்டு வரீங்க, மனசுக்கு நல்லா தான் இருக்கு.
ம், உனக்காக தான் அந்த டூரே.
நீ வீட்டுக்குள்ளே இருந்து எங்கேயும் போகிறதில்ல வரதில்லை. அதான் சரி இந்த டூர் அரேஞ்ச் பண்ண நீயும் சுற்றி பார்ப்பியேன்னு அரேஞ்ச் பண்ணேன்.
ம் உனக்கு என்ன வருத்தம்? என் பையன் காசெல்லாம் போகுது, நல்லா சிரித்து பாட்டு பாட வேண்டியதான். இரு இரு, ஏதாவது பண்ணி என் பையனுக்கு காசை மிச்சப்படுத்துகிறேன்.
இம்மா வாங்கம்மா, ரெடி ஆகிட்டீங்களா?
ஆ ஆயாச்சு ஆயாச்சுப்பா. மற்றவங்களாம் எங்க?
நான் வந்துட்டேன்.
ம் கிளம்பி வரதுக்கு இம்புட்டு நேரம். பிள்ளைகளாம் எங்க?
ஏச்சா பிள்ளைகளாம் முன்னாடியே வண்டிக்கு போயிட்டாங்க, நம்ம போக வேண்டியதான்.
ம் போவோம் போவோம்.
ஆமாம், சாப்பாடெல்லாம்
எங்கே வந்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னுக்கிட்டு. ம்
பரவாயில்ல இருக்கட்டும்மா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதம்மா. நம்ம போயிட்டு வரத்துக்குள்ளே இங்கே சாப்பாடு ரெடியாக இருக்கும். அதுக்குன்னு தனியாக குக் வராரு.
ஆமாம், அப்போ மூணு நாளும் ஒரு நாள் மட்டன், ஒரு நாள் சிக்கன், ஒரு நாள் ஃபிஷ்ஷு, இடையில பிரானு நண்டு இதெல்லாம் பொறிக்க சொல்லுங்க.
எல்லாம் உண்டு. நீ கேட்குற எல்லாமே பண்ண தான் போகிறோம்.
அப்போ சரி வாங்க நம்ம போவோம்.
மூர்த்தி அண்ணா, மூர்த்தி அண்ணா, அந்த தம்பி ஒன்று கூப்பிட்ற மாதிரி இருக்கு.
யாருமா?
அதான் அந்த ஜானோ முளமோ சொல்லுவியே, அவன் தான்.
ஜானுமா.
என்ன காட்டேஜ்லாம் பிடிச்சிருக்கா?
அதெல்லாம் சூப்பராக இருக்குப்பா. எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஒரு குறை சொல்ல முடியாது.
அண்ணே அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
நாங்கள்ட்ட உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் தான் கேட்கணும். இன்னைக்கு என்னது, மட்டனா சிக்கனா ஃபிஷ்ஷா?
சரியான சோத்து முட்டை, எப்போ பாரு தின்றதுலே இருப்பா. ஏக்கா அதை பற்றி தான் சொல்ல வந்தேன்க்கா, ஒரு நிமிஷம் இருங்க. என்ன
சொல்லுப்பா.
நீங்கள் வீட்டில் செய்கிற ஃபுட்டு தானே வேணும் நீங்கள், அதான் குக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம்ப்பா, வயசானவங்க குழந்தைங்கள்லாம் இருக்காங்கல்ல, வீட்டில் செஞ்சால் தான் சரி வரும். மூணு நாள் ஹோட்டல்லலாம் செஞ்சால் சரி வராது, வயிறு கெட்டு போயிடும்.
அதானே, ஒன்றும் இல்லை, குக்கு வரல, திடீர்னு லீவு போட்டார், அதான் ஹோட்டலில் ஆர்டர் போட்டுடலான்னு.
ஓ அப்படியா? இப்போ என்ன பண்ணுறது?
ஆ இதுதான் நல்ல சந்தர்ப்பம், இந்த நேரத்தில் இவர்களை கோத்து விட்டுற வேண்டியதான். அதனால் ஹோட்டல்லே ஆர்டர் போடலான்னு பார்க்குறேனே.
சரிப்பா, வேறு என்ன பண்ணுறது, அப்படியே பண்ணிவிடு.
இப்போ மூர்த்தி,
சொல்லுங்கம்மா.
இப்போ மூர்த்தி, எனக்கு ஹோட்டல் சாப்பாடெலாம் சேராது.
என்னடா இது, சோழையன் குடும்பம் சும்மா ஆடாதே. கிளவி சாதாரண நல்ல ஹோட்டல் கூட்டிகிட்டு போனாலே மொதல் ஆளாக வந்து நிற்கும். இன்னைக்கு என்ன ஹோட்டல் ஃபுட்டு ஆகாதுங்குது, சரியில்லையே, சம்திங் ராங். இது ஹோட்டல் சாப்பாடு நல்லா தான் இருக்கும். நான் இங்கே நிறைய பேர் வந்து போய் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் என்னோட உனக்கு நல்லா தெரியும் பாரு, பேசாமல் இரு.
Sorry sir.
அம்மா வேறு வழி இல்லைம்மா, ஹோட்டலை விட்டு இங்கே வேறு யாரும் சமைக்கிறதுக்கு ஆள் இல்லை. சரி, சமைக்க வேண்டிய பொருள் இங்கே இருக்கா? எல்லாம் இருக்குமா. உள்ளே வச்சு சமைக்கிறதுக்கும் இருக்குது, வெளியில் வச்சு சமைக்கிறதுக்கும் இருக்குது. நாங்கள் பொதுவாக வந்த மக்களுக்கு நமக்கு பின்னாடி ஒரு அருவி இருக்குது, அது கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்கும். அங்கே பக்கத்துலேயே நின்று பிரியாணி கிரியாணி சமைச்சு தருவோம். மக்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு போவாங்க. இன்றைக்கி அது பண்ண முடியாது, அவ்வளோதாம்மா. மற்றபடி ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து அங்கேயே உட்காந்து கூட சாப்பிட்டுக்கலாம். எதுக்குங்கிறேன்.
என்ன இந்த கிழவி மூணு கிலோ குழம்பி போச்சா? பசிக்காது, சோறு எதுக்குன்னு கேட்குது.
ஏம்மா அப்புறம் சாப்பாடுக்கு என்ன பண்ணுவீங்க? வெளியிலாம் வாங்கினா வயிறு கெட்டு போகும். அதனால் என் வீட்டில் தான் ஒன்றுக்கு ரெண்டு மருமகளுக்கு இருக்காளுகள்ல, அது இல்லாமல் அவங்க தோழிங்க ரெண்டு பேர், வயசு பிள்ளைங்க ரெண்டு எல்லாம் இருக்காங்க. நான் வேற இருக்கேன், நான் தான் மாஸ்டர் செஃப்பு. நாங்கள் சேர்ந்து சமைச்சுக்கிறோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆஹா, இப்படி ஒரு ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
ஏம்மா அதெல்லாம் சரிப்பட்டு வருமாம்மா?
ஏன் வராது? என்ன மணிகா, பண்ண முடியாதா?
இது புது இடமா இருக்கு.
ஏன் புது இடமா இருந்தால் அடுப்பு பத்தாதோ? பேசாமல் சமைக்கிற வழியை பாரு.
சரிக்கா.
இங்கே பாரு தம்பி. சொல்லுங்கம்மா, இன்றைக்கி என்ன செய்யலான் இருந்தீங்க? இன்றைக்கி நல்ல பிரியாணி ஒன்று செஞ்சு போடலான் இருந்தோம்மா, அதான் இப்போ ஆர்டர் கொடுக்கலான் இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நமக்கு சமைக்க வேணுங்கிற பொருள்லாம் எடுத்துக்கிட்டு அருவி பக்கம் வந்து சேருங்க. அங்கேயே இன்றைக்கி பிரியாணி செஞ்சுருவோம். பிள்ளைகளாம் குளிச்சுட்டு வந்து சாப்பிடணும்ல, நம்மளும் அப்படியே ஒரு குளியலை போட்டு அங்கேயே நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
இதுவும் நல்ல யோசனையாக தான் தெரியுது.
பாவி மனுஷா எப்படி ஜகாடிக்கிறாரு பாரு, இருக்கு இந்த மனுஷனுக்கு.
அப்புறம் என்ன, என் பையனுக்கு சரியாக தான் படுது. எல்லா பொருளையும் எடுத்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்துரு. இல்லையா, உனக்கு வேறு ஏதாவது சமைக்க வேணும்னாலும் அந்த பையன்ட்ட எப்போயே கேட்டு வாங்கிக்க. அங்கே போயிட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு போக முடியாது. நான் போய் வண்டியில் ஏறுறேன். மூர்த்தி இங்கே வா.
இதோ வரேம்மா.
எக்கா, என்னது இது? எல்லாம் ரொம்ப தலையெடுத்து.
அம்மா, பொருள்லாம் அங்கேயே அருவிக்கிட்டே கொண்டு வந்துட்டுமா?
வேற வழி கொண்டு வாப்பா.
ஆ சரிங்கம்மா.
அப்ப இன்னைக்கு நம்ம தான் சமைக்கணுமா? என்ன பண்ணி தொலைகிறது? வா சமைப்போம். கிளவி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். பிரியாணியில் உனக்கு மட்டும் உப்பள்ளி கொட்டலை, என் பேர் உமா இல்லை. ம்.